வணக்கத்துடன் inba talks தினமும் உங்களிடம் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். பல விடயங்களை குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். என்னுடைய வலையொலிக்கு நீங்கள் இப்பொழுது கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவு என்னை வியப்பில் ஆழ்த்தியிருக்கிறது என்பதை விட தொடர்ச்சியாக ஒரு தேடலை என் மனதிற்குள் உருவாக்கியிருக்கிறது. நன்றி என்று சொல்லி உங்களை பிரிக்க விரும்பவில்லை. ஆயினும் நீங்கள் எங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவுக்கு பெரும் நன்றிகள் என்று மட்டும் நான் வைத்து விடுகின்றேன். எங்களுடைய இந்த வலையொலிக்கு புதிதாக யாராவது வந்திருந்தால் நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். இன்று ஒரு பிரதானமான ஒரு ஒப்பந்தம் கைசாத்திடப்பட்டிருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இந்தியாவிற்கும் இடையே நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த ஒப்பந்தம் உலகம் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு ஒப்பந்தம் என்றும் 200 கோடி மக்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தம் என்றும் இந்த ஒப்பந்தத்தை மையப்படுத்திய கருத்துகள் எடுத்து வைக்கப்படுகின்றன. என்ன ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தத்தை மையப்படுத்தி நடைபெற்றிருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய நலன்கள் என்ன போன்ற பல விடயங்களை குறித்து நாம் பேச வேண்டியதாக இருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியமும் இந்தியாவும் ஒரு ஒப்பந்தத்தை போடுவதற்கான களங்களை எடுக்கிறது. இந்த ஒப்பந்தத்தை அவர்கள் உருவாக்குவது, வர்த்தக கூட்டமைப்பு ஒப்பந்தம் என்று அதை குறிப்பிடுகின்றார்கள். இந்த ஒப்பந்தத்திற்கான களங்களை எடுப்பதற்காக பல முயற்சிகள் எடுக்கப்படுகிறது. பல வருடங்களாக இந்த முயற்சிகள் எடுக்கப்படுகிறது. ஆனால் இந்த முயற்சிகள் வெற்றியை பெறவில்லை. ஆனால் நீண்ட பேச்சுவார்த்தைக்கு பின் சுமார் 14-15 வருடங்களுக்கு அந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்ற பின்பு இப்பொழுது அந்த ஒப்பந்தம் கைசாத்திடப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தி வருகின்றது. இது உலகமே இதுவரை காணாத மிகப்பெரிய ஒப்பந்தம் என்று குறிப்பிடுகிறார்கள். உலகம் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு ஒப்பந்தம் என்றும் உலகத்தின் வர்த்தகத்துறையில் இந்த ஒப்பந்தம் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் என்றும் குறிப்பிடுகின்றார்கள். இந்த ஒப்பந்தம் இந்தியாவிற்கு ஒரு அடுத்த நகர்வை நோக்கி நகர்த்தி இருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. இந்த ஒப்பந்தத்தின் சாராம்சங்கள் என்ன, இந்த ஒப்பந்தத்தை மையப்படுத்தி போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த வர்த்தகம் சார்ந்த விடயங்கள் என்ன போன்ற பல செய்திகளை குறித்து நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஆணைய தலைவராக இருக்கக்கூடிய லான் லேடர் லேயன் என்கின்ற அந்த உயர் அதிகாரியும் இந்தியாவின் பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர modi அவர்களும் இந்த ஒப்பந்தத்தில் கைசாத்திட்டிருக்கிறார்கள். இந்த ஒப்பந்தத்தை மையப்படுத்தி இன்று ஊடகங்கள் பெரிதாக பேசிக் கொண்டிருக்கின்றன. பல விடயங்களை குறித்து அலசி ஆராய்ந்து கொண்டு இருக்கின்றன. அப்படி என்றால் இந்த ஒப்பந்தம் யாருக்கு உகந்த ஒப்பந்தம் என்கின்ற கேள்வி வருகின்றன.
இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது இந்த ஒப்பந்தத்தினால் ஒரு பெரிய கட்டமைப்பு உருவாகும் என்று குறிப்பிடுகின்றார்கள். அது என்ன கட்டமைப்பு என்றால், உலகத்தில் 800 கோடி மக்கள் இருக்கிறார்கள் என்ற செய்திகள் சொல்லப்படுகின்றன. இந்த 800 கோடி மக்களில் 200 கோடி மக்களை இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வர்த்தக ஒன்றிணைப்பு என்கின்ற களம் எடுக்கப்படும் என்ற செய்தி வருகின்றது. அப்படி என்றால் ஒரு பெரிய சங்கிலி போன்ற ஒரு ஒப்பந்த இணைப்பு இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஏற்பட்டு இருக்கிறது என்பதைத்தான் நாம் இங்கு பார்க்க வேண்டியது இருக்கிறது. இதனால் என்ன வளர்ச்சி மாற்றங்கள் ஏற்பட போகிறது, இதனால் ஏற்றுமதிக்கு என்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது போன்ற பல விடயங்களை குறித்து நாம் பார்க்க வேண்டியது இருக்கின்றது. ஜவுளி வியாபாரம் கொடிகட்டி பறப்பதற்கான ஒரு களம் அமையும் என்றும், பல நாடுகளில் இருந்து ஜவுளி தயாரிப்பு வளர்ச்சி அடைவதற்கான ஒரு களத்தை நோக்கி நகரும் என்றும், அவர்களுடைய தயாரிப்பு ஜவுளிகள் பல நாடுகளுக்கு விற்பனைக்கு கொண்டு செல்வதற்கான களங்கள் உருவாக்கப்படுவதற்கு இந்த திட்டம் வழி அமைக்கும் என்கின்ற செய்தியும் சொல்கிறார்கள். அதுபோல தோலினால் உருவாக்கப்படுகின்ற பொருட்கள், தோலினால் உருவாக்கப்படுகின்ற பொருட்களுக்கென்று இருந்த சந்தையில் ஒரு பெரிய மாற்றத்தை கையில் எடுத்துக்கொண்டு அது பரவலாக உலக சந்தையை நோக்கி நகரக்கூடிய ஒரு களமும், வர்த்தகத்தில் ஒரு முதன்மையான தளத்தை தோல் பொருட்களுக்கு உருவாக்குவதற்கான களத்தையும் இந்த ஒப்பந்தம் உருவாக்கி இருக்கக்கூடிய சாராம்சம் கொண்டு வரும் என்ற செய்தியை சொல்கின்றார்கள். அப்படி என்றால் தோல் பொருட்களை மையப்படுத்திய பொருட்களின் விற்பனை சதவீதம் உயர்வதற்கான ஒரு களம் இருக்கும் என்றும், இப்பொழுது இந்த நாட்டில் தோல் பொருட்கள் அதிகமாக தயாரிக்கப்படுகிறது என்றால் அங்கிருந்து பல நாடுகளுக்கு செல்வதற்கான களங்களை இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கொண்டு செல்வதற்கான ஒரு களம் அமையும் என்கின்ற விடயத்தையும் இப்பொழுது எடுத்து வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் கடல் உணவுகள், இந்த கடல் உணவுகளை பொறுத்த மட்டில் ஒரு குறிப்பிட்ட நாடுகளில் கடலில் இருந்து உணவுகள் கிடைக்காத ஒரு சூழலான நாடுகளும் இருக்கின்றன. பல நாடுகளில் கடல் உணவுகள் பெருவாரியாக குவிந்திருக்கக்கூடிய கடல் உணவுகள் பிற நாடுகளுக்கு கொண்டு செல்வதற்கான வரி சார்ந்த விகிதாசாரங்களில் சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு களம் இருக்கின்றது. அப்படிப்பட்ட சூழலில் இந்த ஒப்பந்தம் ஒரு மாற்றத்திற்கான களத்தை எடுத்து வந்திருக்கிறது என்றும், இந்த கடல் உணவுகள் பல நாடுகளுக்கு விற்பனைக்கு கொண்டு செல்வதற்கு குறைந்த வரி விகிதாசாரத்தில் கொண்டு செல்வதற்கான களங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்திகளும் இப்பொழுது முனைப்புடன் எடுத்து வைக்கப்படுகிறது. அப்படி என்றால் இந்த ஒப்பந்தத்தை மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுது வர்த்தகத்துறை ஒரு பெரிய வளர்ச்சியை நோக்கி நகரக்கூடிய ஒரு களத்தை எடுக்கும் என்றும், அதற்கு இந்தியா முதுகெலும்பாகவும் ஐரோப்பிய ஒன்றியம் இந்தியாவோடு இணைந்தும் இந்த களத்தில் இருக்கிறது என்பதாகத்தான் தற்பொழுது இதை மையப்படுத்திய செய்திகள் வருகின்றன.
இந்த ஒப்பந்தத்தை மையப்படுத்தி இந்தியா ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு செய்திருக்கக்கூடிய நிதி சார்ந்த விடயங்களையும் நாம் பார்க்க வேண்டியதிருக்கிறது. சுமார் 500 மில்லியன் அமெரிக்கன் டாலர்களை இந்தியா பருவகால அந்த மாற்றங்களில் ஏற்படுகின்ற பாதிப்புகளுக்காக ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு கொடுத்து உதவி இருக்கிறது என்ற செய்தி வருகின்றது. அப்படி என்றால் இந்தியாவோடு ஒரு நெருக்கமான உறவை உருவாக்குவதற்கான ஒரு களம் ஐரோப்பிய ஒன்றியத்திடம் எழும்ப வேண்டும் அல்லது அது தொடர வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இந்தியா இந்த நகர்வுகளை எடுத்திருக்கிறது என்ற செய்திகள் தான் வருகின்றன. அதுபோல கார்கள் இறக்குமதி ஏற்றுமதி இந்த விடயங்களிலும் வரி சார்ந்த விடயங்கள் இப்பொழுது பேசப்படுகின்றது. 110% வரி என்ற வரி சதவீதங்கள் இருந்ததை குறைத்து தற்பொழுது 10% மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். அப்படி என்றால் இந்த கார்கள் இறக்குமதி ஏற்றுமதி விடயங்கள் மிக தெளிவாக நடைபெறுவதற்கான ஒரு களம் உருவாகும் என்பதை விட பல நாடுகளில் இருந்து அந்த ஏற்றுமதி சங்கிலி தொடர்வதற்கான ஒரு வாய்ப்பாக இது அமையும் என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்தியாவின் வெளி விவகாரத்துறை அமைச்சகத்தின் சார்பில் குறிப்பிட்டிருக்கப்படுகின்ற செய்தி தொகுப்பில் இந்த விடயங்களை குறித்து மிக தெளிவாகவும் இந்த ஒப்பந்தத்தின் மாட்சிமை என்ன, இந்த ஒப்பந்தம் அதாவது உலகத்தை பொறுத்தமட்டில் எந்த விதமான மாற்றங்களை உருவாக்கப் போகிறது போன்ற பல விடயங்களை குறித்து பேசியிருக்கிறார்கள். தற்பொழுது உள்ள சூழலில் உலகம் வியந்து பார்க்கக்கூடிய இந்த ஒப்பந்தம் வர்த்தகத்துறையில் ஒரு பெரும் புரட்சியை கொண்டு வரும் என்றும் இது இந்தியாவிற்கு கிடைத்திருக்கக்கூடிய லக்கி பிரைஸ் என்கின்ற களத்தோடு தான் இப்பொழுது கருத்துகள் பரிமாறப்படுகின்றன. அப்படி என்றால் தற்பொழுது உள்ள சூழலில் இந்தியா தன்னுடைய வல்லரசான பாதையை நோக்கி மீண்டும் ஒரு அழுத்தமான கால் பதித்தலை உருவாக்கி இருக்கிறது என்றுதான் குறிப்பிட முடிகின்றது. நன்றியுடன் இன்பா.